Welcome to Sasi media. மக்களே, கடந்த நாட்கள்ல சில அப்டேட்கள் என்னால் கொடுக்க முடியல, அதனால மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே தொடர்ந்து நம்ம அப்டேட்கள் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கு மதியான நேரத்தில் ஓட்டுகள்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அது இல்லாமல் மூணாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அந்த மூணாவது ப்ரோமோவில் நடந்த விஷயங்கள் இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். சரி, ஓட்டிங்ல முதல் இடத்துல இருக்கிறது வினோத். அவர் வாங்கியிருக்க ஓட்டோடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு புள்ளி அறுபத்தாறு, ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு ஓட்டுகள் வாங்கி தன்னுடைய முதல் இடத்துல இருக்காரு. சரி, லைவ் அப்டேட்ல இப்போ ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது மூணாவது ப்ரோமோ தான் போயிட்டு இருந்தது. அதுல டவாலியா இருக்காரு. அதுல அவர் ஒரு ஏழரை கிளப்பி விட்டாரு. அதாவது வினோத் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதிரைக்கும் எஃப்ஜேவுக்கும் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. வியானாவுக்கும் இந்த கேஸுக்கு சம்பந்தமே கிடையாது. இவர் என்ன பண்ணாரு, ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது வியானா உள்ள வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. வியானா வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சம்பந்தமே இல்லாம எதுக்கு இவர் வினோத்தனை என்ன கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி வியானா கொஞ்சம் கோச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு சமாதானம் படுத்திட்டாரு. இந்த வாரம் அவருடைய ஓட்டுகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. முதல் பொசிஷனை தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. பார்க்கலாம் அடுத்தடுத்த வாரங்கள்ல என்ன நிலைமை ஆகுது அப்படின்னு. ரெண்டாவது இடத்துல சபரி சபரி வாங்கியிருக்க ஓட்டோடைய சதவீதம் பதினெட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு, அறுபதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஒருவேளை பார்வதி வந்து வந்திருந்தா இந்த இடத்துல இருப்பாரா அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் இருக்குது. இவருக்கும் முதல் இடத்துல இருக்கிற கானா வினோத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு டிஃபரெண்ட் வருது. இந்த நாற்பதாயிரம் ஓட்டுகளை வாங்குறதுக்கு அவர் ஏதாவது பண்ணாருன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல போவாரு. ஆனா எதுவுமே பண்ண மாட்டாரு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த இடத்துல இருக்கிறது கமருதீன், பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அடுத்த வாரம் இந்த பொசிஷன்ல இருப்பாரான்னு கேட்டா கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. பார்வதியா இருக்கட்டும், திவ்யா, இவங்கெல்லாம் வந்தா இவர் வந்து இவருடைய பொசிஷன் இவங்க மூணு பேருக்கும் அடுத்த இடத்துல தான் இருக்கும். அதனால வந்து இவர் வந்து ஆள் இல்லாதனால இந்த வாரம் வந்து மூணாவது பிளேஸ்ல இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த இடத்துல இருக்கிறது சாண்ட்ரா, பதினாலு புள்ளி பத்தொன்பது, நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஓட்டுகள் வாங்கி நாலாவது பொசிஷன்ல இருக்காங்க. என்ன பண்ண சொல்றீங்க, ஆள் இல்லாதனால இவங்க இந்த இடத்துல இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆட்கள் வர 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 இவங்க வந்து கீழே இறங்குவாங்களே தவிர இவங்களுடைய ஓட்டுகள் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அடுத்த இடத்துல இருக்கிறது எஃப்ஜே, ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு, இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இவர் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காப்ப. இவர் வந்து ஆதிரைக்கும் இவருக்கும் ஒரு மூணாவது ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. அந்த ப்ரோமோவில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என் மேலதான் தப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரே வாதத்தை வச்சு அந்த கேஸை முடிச்சிட்டாரு. இவருக்காக வந்து விக்ரம் தான் வாதாட வந்தார். அப்ப ஆதிரை தரப்புல இருந்து அரோரா அரோராவும் வந்து பேச வாய்ப்பு கொடுங்கன்னு போது ஜட்ஜியா இருந்த நம்ம அமிதா இருக்கட்டும், சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேரும் அவர் தான் மன்னிப்பு கேட்டாரு, இதுக்கு மேல கேஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆதிரை ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல இல்ல நாங்க பேசிதான் ஆகணும், சாட்சிகளை கூப்பிடணும்னு. ஆனா எஃப்ஜே தெளிவா பிளான் போட்டு இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம இதை வளர்க்க கூடாது அப்படிங்கிறதுனால ஒரே வார்த்தையில சாரி அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாங்க. அரோராவில இதை ஏத்துக்கவே முடியல. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஜட்ஜி என்ன சொன்னாங்க, அவங்கள மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. மன்னிப்பு கேட்டார். அதுக்கப்புறம் வெளியில வந்து ஆதிரைக்கும் இவருக்கும் அமித்துக்கும் ஒரு ஃபைட் போச்சு. ஏன்னா இந்த கேஸ் நடக்கும்போது அமித் என்ன சொல்லிப்பா, இது ஒரு செல்லா கேஸ், இதை எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. அதுக்கு வந்து ஃபைட் பண்ணாங்க, என் ஃபீலிங்ஸோட விளையாண்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எஃப்ஜே போய் சொன்னா, எஃப்ஜே என்ன சொல்றா, மூணு நாளைக்கு முன்னாடியே நான் மன்னிப்பு கேட்டேன், தொடர்ந்து நிறைய மன்னிப்பு கேட்டேன், இதுக்கப்புறம் இதை எடுக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அப்புறம் கனி, விக்ரம் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க, நல்ல மூதான் அப்படிங்கிற மாதிரி. வியானாவும் அங்கேருந்து ஓடி வந்து நல்ல மூதான், கரெக்டு தான், நான் வந்து குழந்தை இல்லை, அவனும் குழந்தை இல்லை, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டா அப்புறம் ஆதிரட்டையும் போய் நல்ல விதமா பேசிக்கிறாங்க. வியானா என்ன மாதிரி ஆள்னு எனக்கு சரியா புரியவே இல்லை. சரி, இதுதான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவுமே எடுத்துக்கல, டக்குன்னு முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது வியானா ஏழு புள்ளி பதிமூணு, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தெட்டு ஓட்டுகள். அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரம்யா பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. இது என்ன நிலைமைனே தெரியல. ரம்யாவை கண்டிப்பா இந்த வாரம் அனுப்புறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரம்யா பொறுத்த வரைக்கும் போன வாரம் விஜய் சேதுபதிக்கிட்டே கொஞ்சம் ஓவரா பேசிட்டாங்க. டீமும் வந்து ஒரு அளவுக்கு இதுக்கு மேல அவங்கள மன்னிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவு தான் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா ட்விஸ்ட் அடிச்சு வச்சாங்கன்னா இந்த வாரம் அனுப்புறதுக்கு பாத்தீங்கன்னா வேற ஆப்ஷனே கிடையாது. ஒண்ணு வியானாவை அனுப்பணும். வியானாவை அனுப்பணும்னா அந்த லவ் கண்டென்ட், இந்த ஆதிரை பிரச்சனை வந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்காக வியானாவும் எஃப்ஜேவும் வச்சிருப்பாங்க. சாண்ட்ராவை தூக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா போன வாரம் தான் பிரச்சனை அனுப்பியிருக்காங்க. அந்த அம்மா உடனே அழுது நாடகத்தை போட்டுரும், வீட்டு கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு அப்படி இப்படின்னு. அதனால அவங்களையும் வச்சுக்குவாங்க. ரம்யா தான் போக போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இவ்வளவுதான். ஓட்டுல ரொம்ப கம்மியான ஆட்கள் இருக்கிறதுனால அப்டேட்டுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க முடியுது. ஸோ இனிமேல் தொடர்ந்து நம்ம அப்டேட்டுகள் கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.